ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு எவ்வளோ நீட்டாக அளவு எடுக்கலாம், அதாவது என்னென்ன அளவுகள்லாம் எவ்வளோ இன்ச்சு கூட்டணும், எவ்வளோ இன்ச்சு குறைக்கணும், எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாம் மறக்காமல் என்ற நல்ல வீடியோ பாருங்கள், நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோ. ஃபஸ்ட்டு அங்கே அளவுகள்லாம் வச்சுட்டு பாருங்கள். சுற்றளவு, முன் பின்பக்க உயரம், ஷோல்டர் அளவு, ஷோல்டர் வெட்டுப்பாகம், பின் கழுத்து இறக்கம், அப்புறம் கைக்குழி, அதுக்கப்புறம் இது முன்பக்க உயரம், முன்பக்க உன்கழுத்து இறக்கம், ஓப்பன் உயரம், சைடு உயரம், அதுக்கப்புறம் எல்லாமே இருக்குது. நீங்கள் மறக்காமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அளவு ப்ளவுஸ் வந்து நல்லா நீட்டாக தேய்ச்சி நல்லா கரெக்டாக பர்ஃபெக்டாக தேய்ச்சி வைங்க. பின்பக்கம் பார்த்து ஃபஸ்ட்டு சுற்றளவு அந்த எட்ஜிலேருந்து எட்ஜ் வர கரெக்டாக எடுங்க. ஒரு அசைவு இல்லாமல் நீட்டாக எடுங்க. பின்பக்கம் சுற்றளவு எழுதிடுங்க. பின்பக்கம் சுற்றளவுக்கு உனக்கு எவ்வளோ 1.5 இன்ச்சு, ரெண்டு ரெண்டு பக்கம் 1.5 1.5 இன்ச்சு வரும். அப்போது 18.5 இன்ச்சு ப்ளஸ் 1.5 1.5, அப்போ 3 இன்ச்சு. அப்போ 21 இன்ச்சு தான் உங்களோட மொத்த சுற்றளவு வந்து 21 இன்ச்சு பின்பக்க சுற்றளவு. சரியா? அடுத்து பின்பக்க உயரம். பின்பக்க உயரம் அதேமாரி ப்ளவுஸ் அதே அளவுக்கு நீட்டாக விரித்து போட்டுவிடுங்க. விரித்து போட்டு டேப்பை ஷோல்டர்லேருந்து ஆரம்பித்து அப்படியே கீழே வரையும் கொண்டு வாங்க. கீழே அந்த முடி வரையும் கொண்டு வந்து பாருங்கள். எவ்வளோ இருக்குது? 13.5 இன்ச்சு இருக்குது. அதாவது உங்களோட பின்பக்க ரெடி அளவு 13.5 இன்ச்சு. 13.5 இன்ச்சு கூட ப்ளஸ் அதாவது கீழே மடிச்சு வைக்க 1.5 இன்ச், ஷோல்டர் அரை இன்ச்சு, மொத்தம் நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா 15.5 இன்ச்சு வந்து உங்களோட பின்பக்க மொத்த உயரம். அடுத்து ஷோல்டர் அளவு. ஷோல்டர் அளவுனா ப்ளவுஸை ரெண்டாக மடித்து கரெக்டாக போட்டுருங்க. கரெக்டாக போட்டுட்டு அந்த கையில் ஒரு அரை இன்ச்சு இருக்கும் தெரியுமா, அதையும் சேர்த்து நீங்கள் ஒரு சாக்கு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு சாக்கு வச்சு மார்க் பண்ணி ஒரு பென்சில், அதாவது உங்கள் ஸ்கேல் இருக்குல்ல, ஒரு உங்கள் மெஷரிங் ஸ்கேல் வச்சு பாருங்கள். கரெக்டாக எவ்வளோ இருக்குது? ஷோல்டர் மொத்த அளவு 5.5 இன்ச் இருக்குது. அப்போ ஷோல்டர் மொத்த அளவு 5.5 இன்ச். ஷோல்டர் வெட்டு பாகம் வேறு ஒன்றும் இல்லை, உங்கள் ஷோல்டர் இருக்குது தெரியுமா, அந்த ஷோல்டர் தான். ஷோல்டர் வெட்டு பாகம் பாருங்கள், மொத்தம் 3 இன்ச் இருக்குது. அதாவது கையில் உள்ளதெல்லாம் சேர்த்து 3 இன்ச் இருக்குது. இப்போ ஷோல்டர் வெட்டு பாகம் 3 இன்ச்சு. ஷோல்டர் வெட்டு எல்லாம் சேர்த்து போக, அதாவது ஷோல்டருக்கு இந்த கை ஜாயின் எல்லாம் சேர்த்து 3 இன்ச் இருக்குது. அடுத்து பின் கழுத்து இறக்கம். பின் கழுத்து இறக்கம் பார்க்கும்போது ப்ளவுஸ் அதே மாதிரி நீட்டாக விரித்து போடுங்க. அதே மாதிரி பர்ஃபெக்டாக நீட்டாக விரிச்சிட்டு டேப் எடுங்க. ஷோல்டர்லேருந்து அந்த கழுத்து எண்டிங் வரைக்கும் அப்படியே டேப்பில் இழுத்து பிடிச்சிட்டு ஒரு ஸ்கேல் வச்சு பாருங்கள். பின் கழுத்து இறக்கம் எவ்வளோ இருக்குது? 8 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. உங்களோட பின் கழுத்து இறக்கம் 8 இன்ச்சு இருக்குது. ஸோ பார்த்தீங்களா, பின் கழுத்து இறக்கம் 8 இன்ச்சு. கழுத்தெல்லாம் கரெக்டாக போட்டால் தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். அடுத்து கைக்குழி. கைக்குழி வந்து நிறைய பேர் தப்பு போடுவாங்க, பார்த்துருங்க. அந்த நான் வீடியோவில் பாருங்கள், அந்த கைக்குழி வந்து கையை ஒரு மாதிரி நகட்டி வச்சுக்கிட்டு இந்த மாரிலாம் அது அந்த மாரிலாம் கையில் வச்சு எடுப்பாங்க.
அப்போ அந்த அளவெல்லாம் உங்களுக்கு சரியாக வரையே செய்யாது. அப்படி எடுக்காதீங்க, எப்போவுமே எடுக்காதீங்க. என்ன செய்றீங்கன்னா அந்த பின்பக்க சைடு உயரத்தை அப்படியே எடுங்க. அதில் ஆரம்பித்து அப்படி கீழே வரைக்கும் எடுங்க. 8.5 இன்ச்சு இருக்கும் உங்களுக்கு சைடு உயரம். 8.5 இன்ச்சு, அரை இன்ச்சு வந்து அது உள்ள கைக்குள்ளே போயிடும். அப்போ 9 இன்ச்சு. நீங்கள் சைடில் பேக் உயரம் தைக்கும் போது சைடில் வச்சுக்கணும், கைக்குள்ளே குத்து மதிப்பு ஒரு 5.5 இன்ச்சு போட்டு வச்சுருக்கேன். ரெண்டாக ஸ்டிச்சிங் கட்டிங் டைம் உங்களுக்கு நான் சொல்லி தருவேன் உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு பின்பக்கத்தில் எல்லா அளவும் முடிஞ்சு, பின்பக்க உயரம், ஷோல்டர் வெட்டு, ஷோல்டரு இறக்கம், ஷோல்டர் வெட்டு பாகம், அப்புறம் கழுத்து இறக்கம், ஆம்கோல் எல்லாமே நம்ம பர்ஃபெக்டாக முடிச்சிட்டோம். இப்போ நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா முன் பக்க அளவுக்கு வரப்போகிறோம். இப்போ அடுத்து அது அப்படியே முன்பக்க அளவுக்கு வந்துடுவோம். ஃபஸ்ட்டு முன் பக்க இறக்கம். இதில் தப்பு பண்ணுவாங்கன்னா இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சு எல்லாம் நிறைய பேர் எடுத்து போடுறீங்க. அப்படி எடுத்து போடாதீங்க. என்ன செய்கிறீங்கன்னா அது வந்து உங்களுக்கு அது வந்து மேலே போய் ப்ளவுஸ் பத்தாம என்ன செய்யணும், ஒரு ஷோல்டரை எடுத்து அதை டபுளாக ஃபோல்ட் பண்ணி வைங்க. இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே அந்த கப்புக்கிட்ட இப்படி ஸ்ட்ரைட்டாக இழுத்து பிடிச்சிருங்க. அப்போ உங்களுக்கு கொஞ்சம் இழுத்து லீனாக கிடைக்கும். கொஞ்சம் இப்படி பிடிச்சி அதே மாதிரி கொண்டு வாங்க. அப்போ உங்களுக்கு டாட் ஃப்ரண்ட் டாட்லேருந்து அப்படியே கொண்டு வந்தீங்கன்னா இவ்வளோ ஒரு ஷோல்டர் 12 இன்ச்சு ஒரு ஷோல்டரோட அளவு. ஷோல்டரோட அளவு 12 இன்ச்சு, பட்டிக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சு, அதுக்கப்புறம் ஷோல்டருக்காக ஒரு ஹாஃப் இன்ச். அப்போ உங்கள் மொத்த இறக்கம் 13 இன்ச்சு, முன்பக்க உயரம் 13 இன்ச். அடுத்து முன் கழு.